நன்மையின் மகத்துவம். ஒருமுறை ஒரு ராஜா வேட்டைக்காக காட்டுக்குப் போனபோது வழி தவறி தனியாகிவிட்டார். அவர் தனது குதிரையில் திக்கற்று அலைந்து கொண்டிருந்தார். காட்டினூடே பயணம் செய்து கொண்டிருக்கும்போது ஒரு கல்லின் அடியில் சிக்கி காயமடைந்த ஒரு பாம்பை பார்த்தார். சிறிது பயத்துடன் ராஜா பாம்பை காப்பாற்றினார். பாம்பு நன்றியுடன் ராஜாவை பார்த்தது. பிறகு ஒரு மரத்தின் மீது ஏறி தனது நண்பனான கழுகிடம் ராஜாவுக்கு வழிகாட்டும்படி கேட்டுக்கொண்டது. கழுகு சம்மதித்தது. அது மேலே பறந்து ராஜாவுக்கு வழிகாட்டியது. கழுகு காட்டிய வழியில் ராஜா தனது குதிரையை விரைவாக செலுத்தினார். கூடவே பாம்பும் இருந்தது. கடைசியில் ராஜா தனது அரண்மனையை அடைந்தார். அவர் பாம்புக்கும் கழுகிற்கும் நன்றி கூறினார். ராஜாவின் விருந்து ஏற்றுக்கொண்ட பிறகு பாம்பு கழுகின் காலில் சுற்றிக் கொண்டு இருவரும் வானத்தில் பறந்து சென்றனர்.